பெண்களுக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் குடுப்பான்னு சொன்னீங்க இவன் இப்ப கொடுத்தாரு பாத்தீங்களா சாவாசமே வேணாப்பா நான் வரேன் ஹலோ ஓ சவகாசம் எனக்கு வேணும் எதுக்கு வந்த வரைக்கும் மீட்டர் குடுத்துட்டு போடா இந்த ஆபீசர் கிழிச்ச போட ஏமா இவ்வளவு பெரிய பையனை இடுப்புல எடுத்து வச்சு கொஞ்ச நாள் நினைச்சதே ராங் டிசைட் சரி பையன் ஏதோ ஆசைப்பட்டு முத்தம் கொடுத்துட்டான் அப்படின்னு விட்டு போக வேண்டியதானே நீ எப்படி நடு ரோட்ல அடிக்கலாம் இல்ல போலீஸ் ஸ்டேஷன் கிடைச்சிட்டு போயிருக்கணும் இந்த ஏரியா சப் இன்ஸ்பெக்டர் நான் போடா பொறுக்கி பொறுக்கிக்கு பிறந்த பொறுக்கி என்ன தெனா விட்டுதா இப்படி ஒரு காரியத்தை செய்வனே நிறுத்துங்க பச்சை பாண்டி போட்டு இப்படி அடிக்கிறீங்களே இவனா பச்சை புள்ள உட்டா ஒரு பெண் போலீஸ் அழகா இருக்க இடுப்பு தூக்கி வச்சா ஆ மூஞ்சில மொச்சு மொச்சு முத்தம் கொடுத்துருக்காண்டி தெருவே நாரி போச்சு இந்த நாய்க்கு பயந்துட்டு உன நான் கொஞ்சம் இருக்க முடியுமாடி அவனே இனி ஒரு சினிமா சர்க்கஸ்னு கூட்டி போனா அவன் இப்படி பண்ணுவானா அங்கேயே அதான் நடக்குது அப்ப எனக்கு சம்பாதி ஒரு நல்ல வேலையில் சேர்த்துள்ள கண்டவ கையை கால புடிச்சா இந்த நாயை இப்படி சுத்து மூச்சு குறிப்பா இந்த நாயை நாளைக்கு சர்க்கஸ் கூட்டி போய் உரைச்ச விலைக்கு வித்தர வேண்டிதான் இந்த கண்டமுடு காரி என்னைக்கு நம்ம கைய விட்டு போகுதோ அன்னைக்குதான் நமக்கு நல்ல காலம் தம்பி காலையில காபி சாப்பிட பழக்கம் உண்டா பின்ன காலையில சாராயம்மா சாப்பிடுவாங்க என்ன கேள்வி கேக்குற அது இல்ல என் ஒய்ஃப் போட்ட காபி காப்பி எப்போ பார்த்தாலும் பொண்டாட்டி பிரச்சனையே பெரிய புராணமா இருக்குது என் பொண்டாட்டி தோசை நல்லா சுடுவா என் பொண்டாட்டி காபி நல்லா போடுவா என் பொண்டாட்டி ஆம்லெட் நல்லா போடுவானு இன்னைக்கு ரெண்டு ஒண்ணு பாத்துற கூப்பிடு என் பொண்டாட்டியா என்ன உன் பொண்டாட்டியா ஐயோ உன் கூட பேசி வாயெல்லாம் உளருதியா உன் பொண்டாட்டி தான் கூப்பிடியா

மதன் மேல தான் ரூம்ல தங்கி இருக்காரு போய் கொஞ்சம் வெயிட் பண்ணே வருவாரு थैंक यू सर அந்த கருப்பா இருக்குற மூஞ்சிய பார்த்தாலே தெரியுது ஃப்ராட்னு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா ஓ பண்ணலாமே ஏய் கொக்கி இந்த பெட்டிய கொக்கி போட்டு வீட்டுல கொண்டு போய் வை அட நீங்க ஓ பண்றனே டாக்ஸி டிக்கில வைங்க நான் பின்னாலயே கொண்டு போய் ரிவர்ஸ் கீர் எடுத்து டிராப் பண்ணிடுறேன் உண்டான பே பண்ணிடுங்க மீட்டர் போடலாமா அப்படியே